ரொம்ப பெரிய thanks sir. Actually உங்களை பார்த்து உங்களோட பேக்ரவுண்ட் எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து விவசாயத்தில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, நீங்கள் விவசாயத்தை எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்கன்ட்டு. ஸோ உங்களை பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். இப்போ எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் உங்ககிட்ட ஒரு ஆப்ளிகேஷனாக நான் கேட்கணும் சார்.
சொல்லுங்க.
இப்போ டெஃப் கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப ஸ்கில்ஃபுல். இப்போ நீங்கள் அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அதில் நீங்கள் பார்த்த ஒரு ஸ்மார்ட்டான பர்சன் இல்லை ஒரு ஸ்கில்ஃபுல்லான பர்சனை கூப்பிட்டு நீங்கள் ஆக்டிங்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்ட்ஸில் நீங்கள் வந்து அவங்கள கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஸ்கில் இருக்குது, அவங்களும் அதை வந்து இது பண்ணிப்பாங்க. இப்போ செல்ஃபாக போனோன்னா அது ரொம்ப கஷ்டம் சார். எங்களுக்கு அதுக்கான அட்ரஸ் தெரியாது, எதுவுமே இல்லை. இப்போ இதுவே உங்களை கூப்பிட்டதே இவர் மூலியமாக தான் கூப்பிட்டோம். ஸோ அதுக்கே நாங்கள் வந்து இவருக்கு ரொம்ப thanks பண்ணுறோம். இதெல்லாம் எங்களோட லக்காக நினச்சிக்கிறோம், கடவுள் வந்து எங்களுக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கிறோம். ஸோ இப்போ ஃபிலிம் மேக்கிங்லேயோ இல்லை சம்திங் ஏதோ ஒன்றுத்துல ஒரு டெஃபுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அது எங்களோட மொத்த கம்யூனிட்டி இத்தனை நாள் சொசைட்டி எங்களை சப்ரஸ் பண்ணதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய இதுவாக இருக்கும். இத்தனை நாள் அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ டெஃப் அப்படின்ட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ அசோசியேஷன்ஸ் அந்த மாதிரி இன்டர்பிரேட்டர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. இது வரைக்கும் டெஃபுக்கு நடக்கணும்னா நீங்கள் அசோசியேஷன்லேருந்து ஒரு இன்டர்பிரேட்டர் கூப்பிடுங்க, இன்டர்பிரேட்டரை வச்சு நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே பண்ண தெரியாதுன்னு இல்லை, பேசிக்காக தாராளமாக பண்ணலாம். அது வெறும் காப்பி பண்ணுறது. ஆக்சுவலி என்னென்னா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நேச்சுரலாக வரும். சின்ன வயசுலேருந்து நாங்கள் நிறையா இது ரிஜெக்ஷனை சந்திச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு ரிஜெக்ஷன் சந்திக்கணும் அப்படின்னும் போது இந்த இடத்துல நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்பிரேட்டரும் இருப்பாங்க. ஸோ இன்டர்பிரேட்டர் வச்சு இது பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம் சார். நீங்கள் என்ன சொல்ல?
ரொம்ப நன்றி. நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த களவாணி படத்தில் ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத ஒருத்தரை பேச வச்சு நாங்கள் நடிக்க வச்சிருக்கிறோம். அந்த படத்தில் அந்த திருவிழா சீக்வன்ஸ் நடக்கும். அப்போ ஒரு பையன் வந்து இந்த பைக் நம்பர் இதுதானே, அது அங்கே தேர் வரும் பொழுது தடையாக இருக்குது வந்து எடுங்கன்னு சொல்லுவார். அவர் வந்து வாய் பேச முடியாதவர். ஆனால் அவரை நாங்கள் வாய் பேச வச்சு அந்த படத்தை எடுத்தோம். அதே மாதிரி நாடோடிகள் படத்தில் அந்த ஹீரோயின் வாய் பேச காது கேட்க முடியாதவங்க தான். அவங்களையும் ஹீரோயின் நடித்தாங்க. அவங்க நிறையா படங்களுக்கு அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி திறமசாலிகளை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ இதில் போட்டது மாதிரியான திறமசாலிகள் தெரியலை. இப்போ இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சிருக்கு. அவங்கள நாங்கள் அடுத்தடுத்த முறை பயன்படுத்துவோம். அடுத்து நான் ஒரத்தநாட்டில் எடுக்கிற போகிற ஒரு படம் இருக்குது. அந்த ஷூட்டிங்க்கு நான் வந்து அந்த தம்பிகளை கூப்பிட்டு திறமையானவர்கள் என்னை வந்து பார்த்தா அவங்களுக்கு நான் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பேன்.
புரியுதா?
Thank you sir. Actually டெஃபில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அவங்கள சூஸ் பண்ணணுன்றது ஃபஸ்ட்டு. செகண்டு, இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த அசோசியேஷனில் ஒரு இன்டர்பிரிட்டர் இருப்பாங்க. அந்த அசோசியேஷனுக்கு ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இன்டர்பிரிட்டர், அவ்வளோதான். ஏன்னா இது என்னன்னா இது அவங்களோட லைஃப். இன்டர்பிரேட்டர் இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிரும் என்ன நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்ட்டு. இப்போ டெஃப் கிட்ட வெறுமனே பேசும்போது உங்களுக்கு அதை கொடுக்குறதுல ரொம்ப பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ டெஃப்க்கு நிறைய பேர் இருக்காங்க, ஸ்கில் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் இல்லை.
அதுதான் இயல்பாகவே இவங்களுக்கு வந்து வாய்ப்பேசல் காது கேட்க முடியாதவங்க நல்ல எக்ஸ்பிரஷன் பண்ணுவாங்க. அவங்க முகமும் கையும் நல்லா வந்து வேலை செய்யும். அது வந்து ஒரு நடிகர்களாக அது ஒரு பெரிய குவாலிட்டி. அந்த குவாலிட்டி இயல்புலேயே உங்களுக்கு இருக்குது. நாங்கள் படம் எடுக்கும்பொழுது நல்ல திறமசாலிகளாக அந்த கதாபாத்திரத்துக்கு சரியான நபர்களாக இருந்தால் நிச்சயமாக நான் வந்து அவங்கள வந்து நடிக்க வைப்பேன்.
Thank you, thank you sir.
அதான் நாங்கள் நிச்சயமாக உங்களோட இந்த ஸ்கில்லுக்கு மட்டும் இல்லை, மற்றபடி உங்களோட தேவைகள் இருக்குல்ல. இப்போ என் தம்பி சொன்னார், எஸ்பி மேடத்துக்கிட்ட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போனால் அங்கே காவல் நிலையத்தில் நாங்கள் சொல்கிற இதை வந்து அவங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலை, அதனால் அவங்க அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மற்ற எங்களோட விளக்கத்தை கூட கேட்கறதுக்கு அங்கே ஒரு இது இல்லை, அதனால அப்பாவிகள் வந்து பாதிக்கப்படுறோம், இங்கே நிறைய பேர் இருக்கிறோம், அதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு இவங்கள மாதிரி மொழிபெயர்க்கிறவங்க இருந்தால் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க. அது ஆகச்சிறந்தமான ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை எஸ்பி மேடத்திட்ட சொன்னால் மட்டும் நம்மளுக்கு தீர்வு வராது, கலெக்டர்கிட்ட சொன்னால் தீர்வு வராது. நம்ம இதை வந்து அரசாங்கத்துக்கு, முதலமைச்சருக்கு வந்து இந்த கோரிக்கையை நம்ம வந்து கொண்டு போகணும். அப்படி நீங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு பக்கபலமாக இருப்போம். நாங்களும் நான் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சி சீமானும் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். அதை வந்து ஒரு அவசியமாக உங்கள் கோரிக்கைகளெல்லாம், உங்களோட எல்லா கோரிக்கைகளையும் நீங்கள் எழுதி எங்கள்கிட்ட கொடுங்க. நாங்கள் வந்து அதை வந்து ஒரு அறிக்கையாக நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். எங்கள் நாம் தமிழர் கட்சி மூலமாக அதை வந்திருக்கோம். உங்களோட எல்லா கோரிக்கைகளையும் எழுதி எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதை செய்கிறோம். சரியா? நான் இப்போ சென்னை போகணும், அதனால நான் இப்போ போகிறேன். உங்கள்கிட்ட விடைபெறேன். நன்றி.